Thethi sollum seithi August பனிரெண்டு அபார கலைஞர்களின் பிறந்த நாள். தன் முதல் திரைப்படத்திலேயே அனைவரின் மனதையும் வென்று வாகை சூடிய இசையமைப்பாளர் இசை ராட்சசன் gibran மற்றும் சிறுத்தையாய் வீரத்துடன் பயணித்து வேதாளமாய் வளர்ந்து விஸ்வாசம் தந்த இயக்குனர் siruthai shiva மற்றும் வனமகன், கடைக்குட்டி சிங்கம், கஜினிகாந்த், காப்பான், பத்து தலை என நடிப்பால் மிளிரும் sayeesha இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான வெற்றி படைப்புகள். டூ டி தயாரிப்பில் முத்தையா இயக்கத்தில் கார்த்தி, அதிதி சங்கர் நடிப்பில் உருவான விருமன் மற்றும் வெங்கட்ராகவன் இயக்கத்தில் எஸ் ஜே சூர்யா, yashika ஆனந்த் நடிப்பில் உருவான kadamaiyaisei மற்றும் அனு பணிக்கர் இயக்கத்தில் அமலா பால், ஹரீஷ் உத்தமன் நடிப்பில் உருவான த்ரில்லர் பிலிம் kadaver என மூன்று திரைப்படங்களுமே இதே நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியாகின. அனைத்து படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. அற்புத படைப்புகள் மலர்ந்த நாள். கேபி இயக்கத்தில் உலகநாயகன் சீதா நடிப்பில் உருவான unnalmudiyumthambi எண்பத்தி எட்டிலும் மற்றும் ஜி என் ஆர் குமரவேலன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, ramya நடிப்பில் வாகா மற்றும் ராஜுமுருகன் இயக்கத்தில் தேசிய விருது உட்பட பல விருதுகளை வென்ற joker என இரண்டுமே இரண்டாயிரத்தி பதினாறிலும் இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.